இந்த உலகில் உனக்கான சந்தோஷங்களை உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் கையளவு மனதிடம்தான் தீர்வுண்டு. புரிதலுக்கும் பிரிதலுக்கும் இடைப்பட்டதுதான் இந்த அன்பு. விடிந்த பொழுதில் நிறைவாய் தெரிந்தது புது நம்பிக்கை, புது முயற்சி. யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியும் வரை நானும் நீயும் நல்லவர்கள்தான். உயிரின் பயணத்தில் தடங்கள் இருந்தாலும் கவலை மறக்கச் செய்யும் விடியலின் புன்னகை இனி வரும் வாழ்க்கையை கவிதையாக மாற்றும். பிரிந்து செல்பவர்களை ஒருபோதும் தடுக்காதீர்கள். அவர்கள் அவர்களுக்கான வாழ்க்கையை வாழட்டும். நிலையானது யாரோ எதுவோ உங்களை தவறாமல் அடையும். வீண் பேச்சு ஏனோ உன் முன்னே விண்மீனாய் நான் ஜொலிக்கத்தானோ? உதடால் புன்னகை பூக்க செய்தவனும் நீதானே என் அன்பே. உதித்தெழுவாயோ எந்தன் காதல் வானிலே. படர்கொடியே தளிர்மலரே பவளமே மாணிக்கமே, பரிதவிக்கிறது உள்ளம் பாசமுடன் துடிக்கிறது. முல்லை அரும்பே முகிழ்ந்தெடுத்த முத்தே, முனைப்புடன் தேடுகிறேன் முன்னே வா அன்பே. விழிமூடிய கனவில் காதல் கதைகள் பேசியபடி கடற்கரை மணலில் நீயும் நானும். கண் விழித்தேன் காணவில்லை உன் காலடி தடத்தை கூட. கனவிலும் அதை கலைத்து செல்லும் சுயநலமோ? நீ அழைத்தால் நரகத்துக்கும் உன்னுடன் வர தயாராயிருக்கிறேன். உனதருகாமை நரகத்தையும் சொர்க்கமாக்கும் என்பதால். உன்னை வீழ்த்தும் வகையில் விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு விழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். அன்பு என்பது ஒரு அழகிய உணர்வு. அதை அலட்சியப்படுத்துபவர்களிடம் காட்டி வீணடிக்காதீர்கள். அழகாய் கொண்டாடி தீர்ப்பவர்களிடம் காட்டுங்கள் உங்கள் அன்பை. கோபம் எல்லாருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. இந்த கவிதை தொகுப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பிடித்த மாணவர்களும் இந்த கவிதையை படித்திட அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு கவிதை தொகுப்புடன் நாளை உங்களை சந்திக்கிறேன்.